அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிவா. இன்றைக்கி இன்ஸ்டாலேஷன் பார்த்தீங்கன்னா திருத்தணி பக்கம் வந்திருக்கோம். இங்கே வந்து 2200 watts BLDC motor AC/DC type தான் பண்ணி கொடுக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாலேஷன் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ வந்து டைம் பார்த்திங்கன்னா 12:30 மணிக்கு பக்கம் நம்ம செக் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மோட்டருடைய ஆர்பிஎம் 2700 பக்கம் இருக்குது. இது பார்த்திங்கன்னா இது வந்து 2200 watts BLDC மோட்டர்னால 8 ஆம்ஸ் போகும். 7.9 ஆம்ஸ் இப்போ போயிட்டுருக்கு. அப்படியே பார்த்திங்கன்னா அடுத்தது நம்ம எவ்வளோ watts மோட்டருக்கு போயிட்டுருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். 2145, 2200 watts reach ஆகும்போது நமக்கு 8 ஆம்ஸ் வந்து ரீச் ஆகிடும். ஓகேங்களா? இது வந்து ஹைப்ரிட் மோட்டருங்க, AC/DC. DC motor ஃபெயிலியர்னு சொல்லுவாங்க, அப்படி கிடையாது. அதை குறிப்பிட்ட டைமுக்கு வந்து நம்ம சர்வீஸ் பண்ணிக்கணும். அப்படி பண்ணிக்கும் போது லைஃப் வரும். இன்னொரு முக்கியமான விஷயம், இதோடைய ஆர்பிஎம் வந்து அதிகம். ஏசி மோட்டர் ஆர்பிஎம் ரொம்பவே கம்மி, டெலிவரியும் கம்மி. இதில் வந்து மணிக்கு 13 லிட்டர் தண்ணி வரும். இங்கே யூஸ் பண்ணிக்கிற பேனல் பார்த்தீங்கன்னா யூடிஎல்ல பைபேஷியல் டாப்கான் மாடல் 16 பஸ் பார் இருக்கும் இந்த பேனலில். அதனால் வந்து நம்ம நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் யூஸ் பண்ணியிருக்கோம். யூஸ் பண்ணியிருக்கிற ஜிஐ ஸ்ட்ரக்சருடைய பைப் பார்த்தீங்கன்னா APL Apollo pipe 2.0 mm thickness. எப்போவுமே நம்ம தரத்துக்கு குறை வைக்க மாட்டோம். அதனால் போல்டு நெட் டைப் தான் பண்ணியிருப்போம். ஏன்னு கேட்டிங்கன்னா எங்கேனாலும் எப்போ வேணாலும் மூவ் பண்ணிக்கலாம். வெல்டிங் அடிச்சிட்டோம்னா வேலை ஈஸியாக தான் இருக்கும். இருந்தாலையும் சேஃப்டி கிடையாது. பேனலுக்கு எல்லாமே வந்து நம்ம கிளாம்ப் யூஸ் பண்ண மாட்டோம். எந்த ஒரு ப்ராஜெக்ட்லையும் லைட்டிங் அரெஸ்ட் இல்லாமல் நம்ம பண்ணுறதுல இங்கே பார்த்தீங்கன்னா லைட்டிங் அரெஸ்ட்டு நம்ம போட்டு கொடுத்துருக்கோம். 10 அடிக்கு மேலே பைப் இருக்கும். லைட்டிங் அரெஸ்ட்டு 1 மீட்டருக்கு மேலே இருக்கும். ஸ்பைக் எல்லாமே எல்லாமே ஒர்க்கு கம்ப்ளீட் ஆகிடுச்சு.
தனியாக எவ்வளோ நேரம்
இப்போது தண்ணி பார்த்தீங்கன்னா 2 இன்ச் பைப் போட்டு கொடுத்தது நம்ம UPVC pipe, column pipe, A+ grade Avon பிளாஸ்டில் நம்ம போட்டு கொடுத்துருக்கோம்.
எதுங்க? oil எவ்வளோ வரும்னு எனக்கு தெரியலைங்க. எவ்வளோ
போர்வெல் ஆழம் பார்த்தீங்கன்னா 300 அடி, 280 அடிக்கு நம்ம மோட்டர் நம்ம நிப்பாட்டிருக்கோம்.
மோட்ரு உங்க விருப்பம்தான், அது ஓடுறது போட்டுக்கிறோம்.
இன்க்ளூடு நம்ம ரோப்போடு போட்டு கொடுத்துருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் எந்த ஒரு விஷயம்னா ரோப்பு இருந்தால் இன்னும் கொஞ்சம் சேஃப்டி. இங்கே வந்து நம்ம 6 பேனல் தான் போட்டோம். 2200 watts பிஎல்டிசின்றதுனால இதுவே போதுமானது. கிட்டத்தட்ட நம்ம ஏசி மோட்டரில் 5 ஹெச்பியில் எடுக்கிற தண்ணியை விட இதில் நல்லாவே வரும். குறை சொல்லிக்கிற அளவுக்கு இதில் எதுவும் கிடையாது. தண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், 2 இன்ச் பைப்பில் எவ்வளோ தொலைவு போய் குதிச்சிட்ருக்குன்னு தெரியும் உங்களுக்கு. 280 அடியில் யூபிஎஸ்சி காலம் பைப் போட்டு நிப்பாட்டிருக்கோம். வயர் பார்த்தீங்கன்னா ஃபினோலோக்ஸ் வயரு. கஸ்டமர் இங்கே வந்து சவுக்கு தோப்பு போகிறதுக்காக பார்த்துட்ருக்காரு. இது வந்து தரிசாக இருக்குது நிலம். இப்போ வந்து தைல மரம் போட்டிருக்காங்க, அது சரியாக வரலன்றதுனால ஈபிக்கு வெயிட் பண்ணி கிடைக்கல, அதனால தான்.